தேவையோ பெரியது, காலமோ சிறியது, சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழியுது, இந்த சாகச கலைகளில். யாருக்கு மட்டும்தான்? உனக்கும் அட உனக்கும் எனக்கும் உனக்கும் எனக்கும் உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம். இது எத்தனை கண்களுக்கு வருத்தம், நம்ம இருவருக்கும் உள்ள இருக்கும், இங்கே யாருக்கு இனிமே கிடைக்கும்? உனக்கும் எனக்கும் பாட்டு புரியுதா என்னன்னு? கடவுளுக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் இருக்குது இல்லை, அது விசேஷமானது. உன்னை மனுஷனாக வச்சுங்கிறாருன்னா உன்னால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? சட்டை பேண்ட்லாம் போட்டுக்க முடியும். உன்னால் மட்டும்தான் டிசைன் டிசைனாக சமைச்சு சாப்பிட முடியும். உன்னால் மட்டும்தான் விதவிதமாக வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் என்ன பண்ணு, வாழ், சந்தோஷமாக இரு, ஏழையாக இருக்காத, ஒத்துக்காத, கடந்து போன்ட்டு நீ பண்ணு பண்ணாத, ஏழ்மையை கடக்க விட்டுருன்ற நான். எதெல்லாம் பிரச்சனை அதெல்லாம் கடக்க விட்டுரு, ஏழ்மையை கடக்க விட்டுரு, அறியாமையை கடக்க விட்டுரு, இதெல்லாம் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கே. எதுக்கே நான் வாழ்வேன், அதுக்கு தான் அது. நான் வாழ்கிறது தான் எனக்கு. ஒருத்தன் ஏன் பிரச்சனையோடு வரான் என்னண்ட, நன்மைக்கு தான், ஏதோ நல்லது செய்ய போகிறான். கெட்டது செய்யவே முடியாது. நீ நல்லவனா இருந்தா, நீ நல்லவனா இருந்தா உனக்கு என்ன செய்ய முடியாது? ஏன்? ஏதாவது ரூபத்தில் நல்லது பண்ணிட்டு போயிடுவான். கெட்டது கூட என்ன ஆகிட்டான்? ஏன்? அது அந்த பத்து நிற்பார் யார்? கர்ணம், கர்ண மகாராஜா தேர் ஊறி வச்சு இவர் அம்பாவோட ஒரு பூவாக கொட்டின்னு இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? ஏன்டா அவன் சாவலை? நான் அவன் பண்ண தர்மம் அவன் சாவலை, அதனால தர்மத்தையே பிச்சை எடுத்துடலான்னு ஒருத்தன் வந்து பிச்சை எடுத்துக்கிறான் கிருஷ்ண பரமாத்மா. அப்படிலாம் பிச்சையெல்லாம் தர்மத்தை எடுக்க முடியாது. நீ செஞ்ச நன்மை, நீ உன்னோட உன்கிட்ட இருக்கிற நேர்மை, உன்னை என்ன பண்ண முடியாது, உன்கிட்ட இருந்து பிரிக்கலாம் முடியாது. அதனால் உன் மூளையில் நல்லா நினச்சிக்கோ, நாம் வசதியாக வாழணும், கொண்டாட்டமாக இருக்கணும், ஏழ்மை கடந்து போயிடும். என் தேவை எனக்கு நன்மை தரத்துக்கு தான் இருக்குது, எல்லாம் நன்மைக்கு தான். எந்த பிரச்சனையும் எனக்கு வராது. பிரச்சனை வந்தால் கூட அது எதுக்கு தான் வருது? நல்லது சேர்த்து வருது. ஏதோ ஒன்று தருவது தான் நல்ல நாளும் வருது, அப்படி தானே? எனக்கு ராஜாவானா வாயூரேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன், அந்த மாதிரி வாழுங்க, சரியா?